வணக்கம் அஹ், டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் திகதி ஒரு மாபெரும் அஹ், மாபெரும் ஒரு கண்ட்ரவர்ஷியல் வீடியோ ஒன்றினை நான் உங்களுக்கு போட விரும்புகிறேன். படுமோசமான பொய். ஆம், அஹ், இதை நான் ஒரு துணிவோட தான் போடுகிறேன். அவர் அஹ், எங்களுடைய அஹ், ராசமாணிக்கம் சாணக்கியன் அவர்கள் இதை ப்ரூவ் பண்ணுவாராக இருந்தால், இதுல கணக்க இந்த தமிழரசு கட்சிகள் இருக்கின்ற கணக்க ஓட்டு மாட்டுகள் குத்துவெட்டுகளை நான் உங்களுக்கு சொல்லி தர போறேன். ஆம், இதுல நீங்கள் பார்க்கலாம் ஒவ்வொரு ஒரு விடயமா. நான் அதுக்கு முன்னம் என்ன நடந்தது ஏது நடந்ததுன்றதுல நான் வெளிப்படையா சொல்றேன். ராசமாணிக்கம் சாணக்கியன் ராசபுத்திரன் அவர்கள் இந்த கிழக்கு மாகாணத்துல இருக்கிற படித்த மேதாவிகளை எப்படி ஏமாற்றார் என்பதையும், எங்களுடைய ஸ்ரீநேசன் அவர்கள் என்னோட வந்து என்ன கதைத்தார் என்பதையும், அதே நேரத்துல எங்களுடைய ஸ்ரீதரன் அங்கு இருந்தாரா இல்லையா என்பது சகல விடயங்களையும் உண்மைகளை போட்டு உடைக்க போகிறேன். ஆம், நீங்கள் இந்த வீடியோவை ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கு முதல் ஆ, விடயத்துக்கு வருவோம். நான் இது எது தொடர்பான வீடியோ என்றால், கடந்த ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி சாரி மன்னிக்க வேணும், ஜனாதிபதிகளுக்கு எதிரான அ, பிரேரணை ஒன்றை கொண்டு வந்த நேரங்களில் ஒரு ஒரு நான்கைந்து நாட்களுக்கு முன்னர் தமிழரசு கட்சி வந்து முற்றுமுழுதாக வித்ட்ரா பண்ணியிருந்தது. ஸோ இவ இப்படி குத்தி முறிஞ்சு பொய் சொல்லிவினமாக இருந்தால் பாராளுமன்றத்துக்கு உள்ளுக்குள்ள இருக்கிற சிசிடிவியில இருந்து இவர்களுடைய வரவு, ஆம், அதே நேரம் இவருடைய அட்டெண்டன்ஸ் பார்க்கறதுல இருந்து சகல விடயங்களையும் நாங்கள் ஒரு யாராவது சுமந்திரன் தானே தமிழரசு கட்சியினுடைய மாபெரும் what you call that lawyer, the king of the lawyers, என்ன சொல்றது, அஹ், அதாவது வந்து வடக்கு மாகாணத்தின் பார், இவன் இவன் ஸ்ரீலங்கன் பார் கிங் சுமந்திரன் தானே. சுமந்திரன் இதை ப்ரூவ் பண்ணட்டும். ப்ரூவ் பண்ணா நான் பாராளுமன்ற என்னென்றால் பாராளுமன்றத்தையே விட்டுட்டு போறேன். என்னென்றால் அஹ், ஆக்காட்டெல்லாம் பே காட்டக்கூடாது, ஒரு அளவு இருக்கணும் பொய் சொல்றதுக்கு பொதுமக்களுக்கு. ஸோ விஷயத்துக்கு வருவோம். அதுக்கு முன்னம் இந்த வீடியோவை பார்த்துட்டு வாருங்க. இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னம் எங்களுடைய சாணக்கியன் ராசமாணிக்கம் சாணக்கியன் அவர்கள் அந்த பர்டிகுலர் ப்ரெஸ் கிளப்ல இருக்கிற அவர்கிட்ட பொடி லாங்குவேஜை பாருங்க. அதே இருந்து உங்களுக்கு விளங்கி இருக்கணும். மட்டக்களப்பு மக்கள் எல்லாம் படுமுட்டாள்கள், மட்டக்களப்பான் படுமுட்டாள்கள். நாங்கள் ஏமாத்தி கொண்டே இருப்போம். அஹ் காலங்காலமாக நீங்கள் ஏமாறிக்கொண்டே இருப்பீங்கன்ற அந்த பாடி லாங்குவேஜ் வந்து அப்படிதான் சொல்லுது. இப்போ எனக்கு நீங்கள் என்ன கேட்டீங்கன்னு சொன்னால், அஹ் சாணக்கியனோட என்னோட கொழுவலான்னு கேட்டால் ஒரு கொழுவலும் இல்லை. சாணக்கியன் நேர கதை கேட்கிறேன், நல்லா தான் கதைக்கிறவர். சாணக்கியன் என்னோட நெடுக கேட்கிற டாக்டர் நீங்க இப்ப உங்களோட இந்த போஸ்ட்டை விட்டு போக போறீங்க என்று அடிக்கடி கேட்பார். உங்களோட வழக்குக்கு என்ன நடக்குன்னு கேட்பார். நன்ற நல்லா கதைப்பார். நல்ல அஹ் என்னுடைய நல்ல நண்பர் வேறு. ஆனா தமிழ் மக்களை ஏமாற்றதை பார்த்து கொண்டு சகிச்சு கொண்டு இருக்கிறதுக்கு என்னால சரியான கஷ்டமா இருக்கு. ஸோ இந்த வீடியோத்தை நம்ம வந்து நான் அந்த வீடியோட போட்டு நடந்த உண்மைகளை அப்பட்டமாக உடைக்கிறேன். இல்லை நாங்கள் வந்து நாங்கள் இப்படி எல்லாம் நடந்தது என்று ப்ரூவ் பண்ண முடியுமாக இருந்தால், சாணக்கியன் போன்றோருக்கு ப்ரூவ் பண்ண முடியுமாக இருந்தால் நான் இந்த எம்பி பதவி விட்டு போறேன் என்றால் அந்த அதுக்கு ஏமாத்துறாங்க. கிழக்கு மாகாணம் மட்டுமல்ல, வடக்கு மாகாணத்துல இந்த சுத்து மாத்து ஏமாத்தி வீட்டை அனுப்பிட்டீங்க. ஆனா கிழக்கு மாகாணம் நீங்க என்ன அனுப்பல. கிழக்கு மாகாண மக்களை நினைக்க நான் ஒரே ஒரு தடவை தான் கிழக்கு மாகாணத்துக்கு வந்திருந்த நாங்கள். நான் நினைக்கிறேன் அந்த ஊசி கட்சியினுடைய எங்களோட உள்ளூராட்சி சபை தேர்தல் விடயங்கள் தொடர்பாக கதைக்கிறதுக்கு. ஸோ கிழக்கு மாகாணத்தை பார்த்து நான் முழுக்க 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 மாறி போயிருக்கிறது. நான் ஒரு நாளும் கிழக்கு மாகாணத்துக்கு வரையில எதிர்பார்த்த கிழக்கு மாகாணம் கிழக்கு மாகாணத்துல இல்லை. சரி, இது வடக்கான், கிழக்கான், மட்டக்களப்பான், யாழ்ப்பாணத்தான், பனங்கொட்டையான், தோட்டக்காட்டான், இப்படி காலங்காலங்காலமா எங்களுடைய இனம் பிரிஞ்சு கிடக்கிறது. பிரிஞ்சு கிடக்கிற இந்த டபுள் கேம் அடிக்கிறது இந்த அரசியல்வாதிகள். சரி, விஷயத்துக்கு வருவோம். நேரடியாகவே இந்த வசனங்களை நான் சொல்லியிருக்கிறேன் என்றால் யாரையுமே இதை புண்படுத்துறதுக்காக இல்லை. ஹட்டன்ல வந்து நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா என்னுடைய என்னுடைய கரியரை ஸ்டார்ட் பண்ணது ஹட்டன். ஆகவே அங்கத்த மக்களை இவர்கள் எப்படி பழிக்கிறார்கள் என்பதற்குரிய வசனம் தான் அது. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களை வந்து யாழ்ப்பாணத்து ஆக்களை வந்து பனங்கோட்டையல் என்று சொல்றது, ஆஹ் அதுவும் கிட்டத்தட்ட ஒரு வகையில உண்மைதானோ என்னமோ தெரியல. பனங்கோட்டையான் பனங்கோட்டையான் தான். அதே நேரத்துல வந்து வந்தேறு குடிகள் என்று சொல்லி எங்களுடைய ஜிஜி பொன்னம்பலம் அஞ்சு லட்சம் சனத்தினுடைய வாக்குரிமைகளை இல்லாம பண்ணின ஒரு கேவலமான கட்சி தான் எங்களுடைய சைக்கிள் கட்சி. ஒரு ஒரு கேவலம் ஒரு அமைச்சு பதவிக்காண்டி இப்ப என்னட்ட ஒரு வாக்கெடுப்பு நடத்தி மக்க அதாவது வந்து மலைய மக்களுடைய பிரஜா உரிமையை இல்லாம பண்றதுக்கு வாக்கு போடுறீங்களா டாக்டர், உங்களுக்கு வந்து நாங்கள் தீவிர அமைத்தி மீன்பிடி அமைச்சர் தரலாம்டா நான் தூக்கி எறிவேன். ஒரு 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 பெரிய ஒரு சமூகத்துண்டு ஒரு இனத்துண்டு தமிழ் பேசுன்ற ஒரு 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 தொப்புள் கொடி உறவுகள் வந்து அந்த காலத்துல வறுமை காரணமாக ஆங்கிலேயர்கள் கொண்டு வந்து எங்கண்ட மண்ணுல இருக்கிற, அதாவது வந்து இந்த இலங்கையில இருக்கின்ற மலையக மண்ணுல ஒவ்வொரு ஒரு உடம்பா புதைச்ச அந்த வரலாறுகளை நாங்கள் எப்படி பார்க்கிறோம் என்று சொன்னா அவர்களை தோட்டக்காடு என்ற ஒரு கேவலமான வ வசனத்துக்குள்ள இந்த பிரதேசவாதங்களுக்குள்ள அந்த உண்மையாவே அந்த மக்களோட போய் நீங்க வாழ்ந்து பார்த்தீங்கன்னா தான் தெரியும் எவ்வளவு பண்பானாக்கள், எவ்வளவு எவ்வளவு நீங்கள் போய் நான் நான் நினைக்கிறேன், நான் ஹட்டன்ல இருந்த கால பகுதிகளில் சில நேரங்கள்ல வெள்ளிக்கிழமையில அந்த போர்டிங் ஆண்டி சாப்பாடு தருவா. ஏழு கறி, பதினாலு கறி, இருபத்தொரு கறி, இருபத்தொரு கறி இருக்கும் ஒரு கோப்பைக்குள்ள. நம்புறேன்டா நம்புங்க. அது நான் எனக்காண்டி அந்த ஆண்டி சமைக்கிற சாப்பாடு. தம்பி உங்களுக்கு நீங்கள் இப்படி சாப்பிட்டுருப்பீங்களோ தெரியாது, எங்களோட ட்ரெடிஷன் இருக்குது பதினாலு கறி இருபத்தொரு கறி என்று சொல்லி. எனக்கு தெரியல அதுகள ட்ரெடிஷனா இல்லாட்டி இவையுடைய ஒரு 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 சாராருடைய அந்த உணவு பழக்க வழக்கமா என்னமா தெரியல. ஈவன் தங்களுடைய பிள்ளைகளுக்கு சாப்பாடு இல்லாலும் எனக்கு ரொட்டியும் கறியும் மேசையில இருக்கும். போய் நீங்கள் ஹட்டன்ல இருக்கிற சனத்தோட நீங்க வாழ்ந்து பார்த்தா தான் தெரியும் அந்த அளவுக்கு அவர்களோட மிகவும் என்ன சொல்றது, எங்களோட எப்படி நாங்கள் வடக்கு மாகாணத்துல வந்து சொல்றோமோ வந்தால வாழ வச்ச இடம் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் மலையகமே வந்தாரை வாழ வைக்கிற இடம். நான் அங்க போய் தான் வாழ ஆரம்பிச்சேன். நான் ஒரு ரெண்டு பேக்கோட ரெண்டு சூட்கேஸோட முதன் முதலாக ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஹட்டன்ல போய் கிளாஸ் எடுக்க தொடங்கி ஒன்றரை லட்சம் ரூபா மாதம் உழைச்சி தான் நான் மெடிக்கல் ஃபேக்கல்ட்டிக்கு வந்தேன். நான் ஸோ அவையெல்லாம் வரலாறு. அவை பிரதேசவாதங்களோ இனவாதங்களோ என்னை பொறுத்த வரைக்கும் இல்லை. எனக்கு அதிகமாக சப்போர்ட் பண்ற ஒரு பொம்பளை பிள்ளை கூட ஹட்ப ஹட்டனை சேர்ந்த ஒரு பிள்ளை. ஸோ உங்களுக்கு அது நல்லாவே தெரியும், ராஜி ராஜி என்று சொல்லி ஃபேஸ்புக்கில். விஷயத்துக்கு வருவோம். இந்த மட்டக்களப்பில் இருந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை, வெளிநாட்டில் இருந்து அண்ணாமார் எத்தனையோ பேர் என்னோட தொடர்பில் இருக்கணும், எத்தனையோ அக்காமார் தொடர்பில் இருக்கணும். மட்டக்களப்புக்கு ஏதாவது செய், மட்டக்களப்புக்கு ஏதாவது செய் என்று. அதையும் தாண்டி எங்களுடைய சாணக்கியன் அவர்களுடைய இந்த வீடியோவை பார்ப்போம். இந்த வீடியோவை பார்த்து விட்டு வாருங்கள், நடந்த உண்மையை விளங்கப்படுத்துகிறேன். இப்படி எப்படி உருட்டுறாங்க, உருட்டுறதுக்கு ஒரு அளவு வேணுன்ற ஆசை, எப்படி உருட்டுறாங்க என்ற உண்மையை நான் உங்களுக்கு இதில் போட்டு காட்டுறேன். அதற்கு முன்னம் எங்களுடைய சாணக்கியனுடைய வீடியோவை நாங்கள் பார்த்து விட்டு வருவோம்.
அண்மையில் பாராளுமன்றத்தில் முன்னாள் ஜனாதிபதிகளின் சலுகைகளை குறைப்பதற்கான ஒரு சட்டமூலம் ஒன்று சட்டம் ஒன்று கொண்டு வரப்பட்டது. சட்டமூலத்துக்கு தமிழரசு கட்சி ஆதரவு வழங்கவில்லை என்ற ஒரு பரவலான குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டு வருகின்றது. இந்த குற்றச்சாட்டு தொடர்பில் உங்களோட நிலைப்பாடு என்ன?
ஆஹ் உண்மையிலே ஆஹ் அந்த குற்றச்சாட்டு ஒரு நியாயமான குற்றச்சாட்டு. ஆஹ் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக ஆஹ் இருக்கும்படியினால் என்னாலேயும் ஆஹ் அந்த சட்டமூலத்துக்கு வாக்களிக்க முடியாத ஒரு சூழல் வந்திருந்தது. நான் ஏனென்ற விளக்கத்தை தருகிறேன். என்னை பொறுத்தளவிலே ஆஹ் மக்கள் நலன் சார்ந்த விடயமாகத்தான் அந்த ஆஹ் ஜனாதிபதிகளுக்கு தேவையில்லாத செலவுகளை ஆஹ் குறைக்கிற என்ற சட்டமூலம் அரசாங்கம் கொண்டு வந்தது. மக்கள் நலன் சார்ந்த ஒரு விடயமாக நான் பார்க்கின்றேன். என்றால் மக்களுடைய வரிக்காசை அநியாயமாக இப்படி ஜனாதிபதிக்கான அஹ், செலவுகளை செய்வது அநியாயமான ஒரு விடயம். அதை நாங்கள் அந்த சட்டமூலத்தை ஆதரித்து அரசாங்கத்துடன் இணைந்து அரசாங்கத்துக்கு அரசாங்கம் கொண்டு வந்த அந்த சட்டமூலத்தை ஆதரித்து அந்த ஜனாதிபதிகளுக்கான அந்த சலுகைகளை இல்லாமல் செய்யறதுக்கு இலங்கை தமிழரசு கட்சியும் ஆதரவு என்ற செய்தியை அஹ், சொல்லியிருக்க வேண்டும் என்றது என்னுடைய நிலப்பாடு. அஹ், உண்மையிலே நான் அன்று பாராளுமன்ற வளாகத்துக்கு மூன்று மணி அளவிலே வந்திருந்தேன். பாராளுமன்றத்திலே அன்று மூன்று முப்பதுக்கு தான் அஹ், வாக்கெடுப்பு நடந்தது. நான் அந்த சட்டமூலத்துக்கு ஆதரவாக அஹ், வாக்களிக்க வேண்டும் என்ற உறுதிப்பாடுடன் தான் நான் அஹ், பாராளுமன்ற வளாகத்துக்கு வந்திருந்தேன். நான் வந்த பொழுது எங்களுடைய கட்சியினுடைய கொரோடா அவர்கள் அஹ், எங்களுடைய கட்சி அஹ், அதாவது பாராளுமன்ற குழு அன்று காலையிலே கூடியதாக அஹ், பா- பாராளுமன்ற குழு ஒரு முடிவெடுத்ததாக, அதாவது இந்த அஹ், சட்டத்துக்கு நாங்கள் ஆதரவாக வாக்களிக்க போவதில்லை, எதிராகவும் வாக்களிக்க போவதில்லை என்று பாராளுமன்ற குழு ஒரு முடிவெடுத்ததாக அஹ், எங்களுடைய கொரோடா அவர்கள், பாராளுமன்ற குழுவுடைய கொரோடா அவர்கள் சொல்லியிருந்தார். அஹ், அவ்வாறு அவர் சொன்ன பொழுது நான் அதை மீறி அஹ், ஒரு கட்சியினுடைய ஒரு உறுப்பினர் என்ற வகையிலே நான் அதை மீறி நான் வாக்கெடுப்பிலே கலந்து கொண்டிருக்க முடியாது. இருந்த போதிலும் அஹ், பாராளுமன்ற குழு கூடியதாக அஹ், வேற ஒரு இடத்துலையும் இப்போ பாராளுமன்ற குழு நாங்கள் கூடுவதாக இருந்தால் எங்களுக்கு எட்டு பாராளுமன்ற உறுப்பினர்களை முனைத்து ஒரு வாட்ஸ்அப்லேயே ஒரு குரூப் இருக்கின்றது. அதில் எங்களுடைய கொரோடா ஒரு செய்தியை அனுப்புவார், இன்று இத்தனை மணிக்கு பாராளுமன்ற குழு கூடும் என்று. அப்படியான நேரத்திலே நாங்கள் நிச்சயமாக அந்த பாராளுமன்ற குழு கூடுற நேரத்தில் இப்படி முக்கியமான விடயங்களை பற்றி பேசுவது நாங்கள் அஹ், கலந்து கொள்வோம். ஆனால் அன்று அஹ், அப்படி எந்த ஒரு அழைப்புதல் அது அதாவது அன்று அப்படி இது ஒரு செய்தி வரவும் இல்லை.
இது சம்பந்தமாக தீர்மானம் எடுக்கப் போவதாக கூட தெரியாது. வாக்களிக்கிறதுக்கு வந்த எனக்கும் வாக்களிக்கக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்படவில்லை. இந்த விடயம் தொடர்பாக எங்களுடைய பாராளுமன்ற குழு தலைவர் அவர்கள் நிச்சயமாக ஊடகங்களுக்கு பதில் கருத்து வெளியிட வேண்டிய தேவை இருக்கின்றது. ஏனென்றால் நாங்கள் கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பாராளுமன்றத்திலேயும் உண்மையிலே மக்கள் நலன் சார்ந்த விடயங்கள் வரும் பொழுது பாராளுமன்ற வளாகத்துக்குள்ளே இருக்கிற எம்பிமார் வழமையாக அதுக்கு அந்த நேரத்திலே வாக்கு ஆதரவாக வாக்களித்திருக்கிறோம். அப்போ குறிப்பாக ஒரு தமிழின பிரச்சனைகள், அரசியல் அமைப்பு சம்பந்தமான பிரச்சனைகள், இப்படியான விஷயங்கள் வரும் பொழுது நாங்கள் ஒரு கூட்டாக ஒரு முடிவெடுத்து, அதாவது அந்த மக்கள் நலன் சார்ந்த விடயங்கள் என்றதையும் தாண்டி ஒரு கொள்கை அளவில் சில விஷயங்கள் வரும் பொழுது நாங்கள் பேசி தீர்மானம் எடுக்கிறது வழமை. ஆனால் எனக்கு இப்படி ஒரு செய்தி பாராளுமன்ற குழு காலையிலே பேசி இதுக்கு நாங்கள் வாக்களிப்பிலே கலந்து கொள்வது இல்லை என்று சொன்னதுக்கு பிறகு நான் தனியொரு பாராளுமன்ற உறுப்பினராக அதனை ஆதரித்து நான் வாக்களித்திருந்தால் கட்சி தீர்மானத்தை மீறும் வகையான செயல்பாடாக அது இருந்திருக்கும். அந்த வகையிலே உண்மையிலே நான் இந்த இடத்திலே எங்களுக்கு வாக்களித்த மக்களிடம் அந்த பிழையான தீர்மானத்தை பற்றி நான் என்னுடைய வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்ற இலங்கை தமிழரசு கட்சி நிச்சயமாக அந்த சட்டமூலத்துக்கு வாக்களித்திருக்க வேண்டும். அது அரசாங்கத்துக்கு ஆதரவான சட்டமூலம் இல்லை, அது மக்கள் நலன் சார்ந்த சட்டமூலம் என்ற வகையில் நாங்கள் வாக்களித்திருக்க வேண்டும்.
ஆஹ் உண்மை என்னண்டா நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், இந்த வீடியோவில் தெளிவா இவர் சொல்லியிருப்பார் தான் மூன்று மணிக்கு வந்ததாகவும், அதே நேரத்துல மூன்றரைக்கு வந்து இவர்களுடைய கொறடா கொறடாண்டு இவர் வந்து குற்றம் சாட்டுறது வந்து எங்களுடைய ஸ்ரீதரன் பாராளுமன்ற உறுப்பினர் அஹ், ஸ்ரீதரன் அவர்கள். என்- எனக்கு தெரிய ஸ்ரீதரன் அன்றைய தினம் காலமை வந்து தன்னுடைய உரை முடிந்த முன்னர் அஹ், வெளியேறி போய்விட்டார். அது பிறகு அவர் நிற்கவே இல்லை. இவர்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள்ல எட்டு பேர்ல ஒரு மூன்று அல்லது நான்கு பாராளுமன்ற உறுப்பினர்கள் அன்றைய தினம் அதுல இருந்தவர்கள். முக்கியமாக ஸ்ரீநேசன் உட்பட ஸ்ரீநாத் அவர்களை காணவில்லை. நான் நினைக்கிறேன் கோடீஸ்வரன் அவர்கள் இருந்ததாக ஞாபகம். அஹ் அதை விட எங்களுடைய சத்தியலிங்கம் இருந்ததாக ஞாபகம். இவர்களுடைய இந்த பாராளுமன்ற குழு மீட்டிங் வந்து எங்கே நடந்தது எங்களுக்கு தெரியாது. ஆனால் அதில் நடந்த மாதிரியும் காணவில்லை. சில நேரங்களில் வேறு வேறு இடங்கள்ல ரூமுகளில் அந்த மீட்டிங்களை வச்சிருந்திருக்கலாம். ஆனா இதுல என்ன பெரிய உருட்டண்டா, இவர்களுடைய கட்சி செயலாளர் வந்து சுமந்திரன். சுமந்திரனை பொறுத்த வரைக்கும் முன்னாள் ஜனாதிபதிகள் ஐந்து ஐந்து பேர்கிட்டையுமே அவர் அஹ், கடுமையாக முழங்கால்ல நின்ற ஒருவர் தான் இந்த சுமந்திரன். ஸோ அவரை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய விசுவாசத்தை காட்டித்தான் ஆகணும் சுமந்திரனுடைய. ஆகவே இந்த கட்சி தீர்மானங்கள் அஹ், சுமந்திரன் கூட எப்படி எடுத்திருப்பார் என்று சொன்னால், யாருக்கு சார்பாக எடுத்திருப்பார் என்று சொன்னால், ஆஹ், நீங்கள் ஜனாதிபதி அந்த அந்த ஜனாதிபதிகளுக்கு எதிரான வாக்கெடுப்புல கலந்து கொள்ள வேண்டாம் என்று தான் சுமந்திரன் அவர்களும் வந்து சொல்லியிருக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. அதே நேரம் சுமந்திரன் என்ன சொல்லியிருந்தாலும் இவர்களுடைய ஸ்ரீதரன் கூட ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், இந்த பார் பிரச்சனைகள்ல மாட்டுப்பட்டு அதே நேரம் ச- ரணில் விக்ரமசிங்க அவர்களிடம் பார் வேண்டின அந்த அஹ், பார் பர்மிட் வேண்டின எல்லா வரலாறு இவங்கள் எல்லாருமே இதுல எந்த பார் இது இவர் வந்து வ- இப்போ சொல்லிக் கொண்டிருப்பது வந்து யாரை நோக்கி என்றால் எங்களுடைய ஸ்ரீதரனே. ஆனால் இப்போது புதிதாக வந்திருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினரை பற்றி எனக்கு தெரியாது தமிழரசு கட்சியிலே. ஆனால் முன்னம் முன்னம் இருந்த இந்த தமிழரசு கட்சி பாராளுமன்ற உறுப்பினர், அது கோடீஸ்வரனாக இருக்கட்டும் அல்லது வந்து ஸ்ரீநாத்தாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் இந்த முன்னாள் ஜனாதிபதிகளோட பெரிய டீல் அடிச்சிருப்பது என்பது அஹ், அது ஒரு சாதாரணமான வெளிப்படையான உண்மை. அதை நாங்கள் ப்ரூவ் பண்ண வேண்டிய தேவையில்லை. பொதுமக்களுக்கு வந்து சமூக ஊடகங்களையும் அப்படித்தான் கதைத்துக் கொண்டிருக்கிறார்கள், டீல் அடித்திருக்கிறார்கள், டீல் அடித்திருக்கிறார்கள் என்று. அது அரசியல் டீல் என்று நீங்கள் என்ன சொல்லிக் கொண்டிருந்தாலும் உங்களுக்கு தெரியும், கிளிநொச்சியிலே கிட்டத்தட்ட பதினைஞ்சு பார் அஹ், மாங்குளத்தில இருந்து கிளிநொச்சி வரைக்கும் இருக்கிறது. அவை யாரால கொடுக்கப்பட்டது, யாரால சிபாரிசு செய்யப்பட்டவை என்பதெல்லாம் அஹ், பெரிய ஒரு விடயம், அது விவாதிக்கப்பட வேண்டிய விடயம், அதை பற்றி எங்களுக்கு கதைக்க முடியாது. ஆனால் இவர் இன்றைய தினம் இந்த மீடியாவில் மட்டக்களப்பு பிரஸ் கிளப்ல வந்து இவர் இன்றைக்கு சொல்லுவாராக இருந்தால் கொரோனாவால் எடுக்கப்பட்ட முடிவுக்கு தான் எதிராக சார்பாக வாக்களித்தினார், அதாவது சார்பாக நடந்து கொண்டேன், கொரோனா தான் அதற்குரிய முடிவை தீர்மானித்துக் கொண்டார் என்று சொல்லி இவர் சொல்லுவாராக இருந்தால், அவ்வளவு துணிவு இவருக்கு ஒரு மீடியாக்களே இவருடைய கட்சிக்குள்ளே அந்த கட்டுப்பாடு இல்லாமல் இருந்தால், உதாரணத்துக்கு வந்து தெரியும், இவர் எங்களுடைய சுமந்திரன் அவர்கள் தான் கட்சியின் செயலாளர். ஸோ கட்சியின் செயலாளர் வந்து இந்த பாராளுமன்ற இவருடைய கட்சி தலைவர் என்று இருக்கிற பாராளுமன்ற க இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் கூடிய தலைவராக இருக்கின்ற ஸ்ரீதரன் எடுத்த முடிவுக்கு எதிராக கூட இவர்கள் அன்றைக்கு வந்து அவர் தங்களுடைய வாக்கினை அளித்திருக்கலாம். ஆனால் என்ன கேவலம் என்றால் அதற்கு பிறகு மூன்றரைக்கு மூன்றரைக்கு தான் அந்த வாக்கெடுப்பு நடந்தது. மூன்றரையிலிருந்து அஞ்சரை வரைக்கும் இந்த கொவிஜனதாவை, அதாவது வந்து விவசாயம் செய்கின்ற மக்களின் அரிசி சந்தைப்படுத்தல் தொடர்பான ஒரு சிறப்பு பிரேரணை ஒன்று ஒழுங்கமைக்கப்பட்டிருந்தது. அந்த சிறப்பு பிரேரணையில கூட நீங்கள் பார்த்திருந்தீங்கன்னு சொன்னால் இவர்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஒரு ஆள் உரையாடினவர், ரெண்டு மூன்று பேர் பாராளுமன்றத்துக்குள்ள இருந்தவர்கள். அந்த லைவ் வீடியோவை நீங்கள் எடுத்து பார்க்கலாம். இந்த நபர்கள், இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாருமே இவர்கள் அன்றைய தினம் இந்த இது நடக்கின்ற போது, பாராளுமன்ற அமர்வுகள் நடந்து இந்த ஓட்டிங் நடக்கின்ற போது அல்லது வாக்கெடுப்பு நடக்கின்ற போது இவர்கள் பாராளுமன்றத்தை அந்த சேம்பருக்குள்ள இருந்து வெளிக்கிட்டு வெளியால போய் அவர்கள் இருந்தது வந்து அந்த வெளியில இருக்கின்ற ஹொரோ ஹொரடோல்ல. ஆகவே இவர்களால் வந்து வாக்களித்திருக்க முடியும். இவர்கள் சும்மா அப்படி சொல்வது, நாங்கள் கட்சி எடுத்த தீர்மானத்துக்கு அமைவாக நடந்த நாங்கள் கட்சி தான் இந்த தீர்மானம் எடுத்தது என்றெல்லாம் மாபெரும் பொய். இவர்கள் திட்டமிட்டதில சுமந்திரனுடைய சுமந்திரன் அவர்களுடைய என்ன சொல்வது ஓர்டர்ல அல்லது வந்து சுமந்திரன் அவர்களுடைய கட்டளையின் படிதான் இவர்கள் முழு பேரும் வெளியேறி போயிருந்திருக்கிறார்கள். ஏனென்றால் இதுல ஸ்ரீதரனாக இருக்கட்டும், சாணக்கியனாக இருக்கட்டும், சாணக்கியன் மில்லியன் கணக்காக கிழக்கு மாகாணத்தின் அபிவிருத்தி கண்டெடுத்து எண்ணூறு மில்லியனோ அறுநூறு மில்லியன் வேண்டிய வரலாறுகள் அவர் தன்னுடைய வாயாலே சொன்ன வரலாறுகள் எல்லாம் இருக்கிறது. அவை அப்படி பார்க்கின்ற சந்தர்ப்பத்துல என்னை பொறுத்த வரைக்கும் நான் இதை எப்படி பார்க்கிறேன்னு சொன்னால், இவர்கள் சொல்றது மாபெரும் பொய். இவர்கள் சொல்றது வந்து இப்போது அந்த பழியை இவர்கள் யார் மீது சுமத்துறார்கள் என்றால் கொரோனா அடுத்த முடிவு, ஸ்ரீதரன் எடுத்த முடிவு என்று சொல்லி இவர்கள் சொல்லுகிறார்கள். இங்கே ஸ்ரீதரனை முடிவெடுக்கக்கூடிய நிலைமையில் இவருடைய தமிழரசு கட்சி இல்லை. இந்த முடிவுகளை எடுத்துக்கொண்டிருப்பது வந்து ஸ்ரீதரன் அல்ல என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். இந்த முக்கியமான முடிவுகளை அனைத்தையும் எடுத்துக்கொண்டிருக்கிறது சுமந்திரன். ஸ்ரீதரனுக்கு முடிவெடுப்பதற்கோ இல்லாட்டி அந்த கட்சி தொடர்பான கருத்துக்களை தெரிவிப்பதற்கோ எந்த பதவிகளும் கட்சியிலே இல்லை. உதாரணத்துக்கு தற்காலிக தலைவராக இருக்கிறது சி வி கே சிவஞானம், தற்காலிக செயலாளராக இருக்கிறது டெம்பரரி அல்லது ஆக்டிங்கா இருக்கிறது வந்து எங்களுடைய சுமந்திரன். ஆகவே முழுக்க முழுக்க இந்த இந்த கட்சிகள் வந்து தாங்கள் தான் இப்போது அந்த வாக்கெடுப்புகளுக்கு வந்து கலந்து கொள்வதா இல்லையா என்ற முடிவை இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாரும் சேர்ந்து தான் எடுத்திருக்கிறார்கள். சோ எடுத்துவிட்டு அது பிசையின உடனே ராமநாதன் அர்ச்சுனா அந்த நிமிடத்துல இருந்து ஒரே ஒரு எதிர்கட்சி பாராளுமன்ற மொத்த எதிர்கட்சியிலும் ஒரே ஒரு எதிர்கட்சி பாராளுமன்ற உறுப்பினராக ராமநாதன் அர்ச்சுனா அந்த இடத்திலிருந்து வாக்கெடுத்த போது இந்த தமிழடியான் போன்றவர்கள் வந்து சும்மா அங்க இங்க ச செம்புகளை தூக்காமல் விளங்கோணம் தமிழ் மக்களுக்காக யார் உண்மையாக நிற்கிறார்கள் என்று இப்போது நான் நினைக்கிறேன். பெரும்பாலும் தமிழடியான் என்னுடைய சார்பில், நான் நேரடியாக சொல்றேன், என்னுடைய சார்பில் இருந்து ரங்கி இப்போது அனுர ஜேவிபியினுடைய சார்புக்கு ரங்கி இருக்கிறார் நினைக்கிறேன். அது அவரை பொறுத்த, அவருடைய வருமானங்களை பொறுத்த, வீடியோக்களை பொறுத்த வீடியோ விடயம். சாதாரண ஒரு நபரிடம் நாங்கள் எதிர்பார்க்க முடியாது தமிழ் தேசியத்துக்கு சார்பாக இருக்க வேண்டும் என்று. அந்த உணர்வுகள் அவர்களிடம் இருக்குதோ இல்லையோ எனக்கு தெரியாது. அவர் என்னை பற்றி இதுவரைக்கும் ஒரு கருத்துக்களையும் தெரிவிக்காமல் வீடியோக்களை போடாமல் இருப்பதற்குரிய காரணம் என்னன்னு சொன்னால், எங்கே தமிழ் மக்கள் தன்னுடைய வீடியோக்களை பார்க்காமல் விட்டு விடுவார்கள் என்ற ஒரு பயம் ஒன்று மட்டும்தான். மற்றபடி தமிழடியான பொறுத்த வரைக்கும் இந்த அரசியலிலே எந்த மாற்றங்களையும் கொண்டு வர முடியாது. அவருடைய கருத்துக்கள் ஆரம்ப காலகட்டங்களில் நியாயமாக இருந்த போது மருத்துவரும் ராமநாத மருத்துவரும் பாராளுமன்ற உறுப்பினரும் ஆகிய ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் என்று தொடங்குகின்ற அவருடைய வீடியோக்கள் இப்போது எங்களுடைய நாட்டின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க என்ற அளவுக்கு மாறி இருக்கிறது. இன்னொரு காலம் போய் இன்னொரு மூன்று வருடங்கள் கழித்து இதே தமிழடியான் மறுபடியும் ராமநாதன் அர்ச்சுனா பற்றிய வீடியோக்களை போட தொடங்குவார் என்ற நம்பிக்கை. ஆனால் அவருடைய நம்பிக்கை அவர் அனுரகுமார திசாநாயக்க மீது வைத்திருக்கிறார். அது எங்களுக்கு பிரச்சனை இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் நான் அனுரகுமார திசாநாயக்கவை நான் சொன்னவன் வாக்கு போட்டு பாராளுமன்றத்துக்கு அனுப்பி அவரை ஜனாதிபதி ஆக்கணும் என்ற ஒரு நம்பிக்கையை வச்சிருந்தவன் நான். ஆகவே அந்த அடிப்படையில் அந்த பிள்ளைகளையும் என்னையும் தான் சாரும். இப்போது கூட அனுரகுமார திசாநாயகத்தை அரசாங்கத்துக்கு எதிராக செயற்படுகிறேன் நான் தான் இல்லை, எதிராக செயற்படுவது போன்று தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை பாராளுமன்றத்தில் கதைக்கின்ற சந்தர்ப்பங்கள்ல அனுரகுமார திசாநாயக்கவுக்கு அந்த தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை எப்போதுமே நிவர்த்தி செய்ய வேண்டிய தேவை ஒன்று வரும்.
ஐநாவிற்கு வந்து நான் கதைக்கின்ற போது இவர்களுக்கு அங்கே ஐநாவிலே பதில் சொல்ல வேண்டியிருக்கும். யூஎஸ்ஏல வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி செப்டம்பர் வந்து ஜெனரல் அசம்பிளி நடக்கிறது. அப்படி நடக்கின்ற சந்தர்ப்பங்கள்ல யூஎன்ஏ யூஎஸ்ஏல வந்து நாங்கள் கதைப்போமாக இருந்தால் இந்த விடயங்கள் தொடர்பாக அங்கேயும் அநுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு அது தொடர்பாக பதில்களை சொல்ல வேண்டியிருக்கும். செம்மணியிலே தற்போது இவர்கள் எங்களுடைய எலும்புக்கூடுகளை எடுப்பதை நிறுத்தி இருக்கிறார்கள். நூற்றி இருநூற்றி நாற்பது எலும்புக்கூடுகள் வந்திருக்கிறது. அது அதோடு பணம் இல்லை என்று நிறுத்தி இருக்கிறார்கள். ஆனால் எங்களுடைய இளங்குமரன் உட்பட அனைவரும் சொன்ன விடயம் என்னென்றால் அதுக்குரிய பணத்தை வந்து தாங்கள் கொடுத்திருக்கிறோம், மற்ற அரசாங்கம் கொடுக்கவில்லை என்று சொல்லி கதைத்திருக்கிறார்கள். இப்படி கதைக்க வேண்டிய விடயங்கள் கணக்கு இருக்கிறது. ஆனால் இந்த விடயத்திலே நான் துணிந்து சொல்லுகிறேன், சாணக்கியன் அவர்கள் மாபெரும் ஒரு கேவலமான அரசியலை செய்திருக்கிறார். ஏனென்றால் தான் முடிவெடுக்காத மாதிரியும் ஸ்ரீதரன் முடிவெடுத்தபடியால் தான் இவ்வாறான முடிவுகளுக்கு போக வேண்டி வந்தது என்று சொல்லி இவர் பொய் சொல்லியிருக்கிறார். இது ஒரு மாபெரும் பொய். இங்கே ஸ்ரீதரன் முடிவெடுக்கக்கூடிய நிலைமையில இல்லை. இந்த கட்சி வந்து சுமந்திரன் முடிவெடுக்கக்கூடிய நிலைமையிலையும் சி வி கே சிவஞானம் முடிவெடுக்கக்கூடிய நிலைமையிலையும் இருக்கிறது. ஆகவே ஸ்ரீதரன் இதுல பங்கு வைத்திருப்பார் என்று கேட்டால் இல்லை. ஆனால் ஸ்ரீதரன் ஆமோதித்திருக்கலாம். ஏனென்றால் ஸ்ரீதரனை பொறுத்த வரைக்கும் இந்த விடயங்கள் வந்து படு மோசமானவை. ஏனென்றால் அவர் தாராளமாக போய் சொல்வார்கள், நக்கினார் நாவலந்தார் என்று சொல்லி வடக்கிலே இருக்கின்ற சகல பார்களுக்கும் இவர் பார் பெர்மிட்டுகளை வேண்டியிருக்கிறார். எங்களுடைய இளங்குமரன் பகிரங்கமாக தெரிவித்தும் கூட இன்று வரை ஒரு சட்ட நடவடிக்கைக்கு இவருக்கு போக முடியாமல் இருந்ததற்குரிய காரணம் என்னவென்றால் அது உண்மை. உண்மை நிரூபிக்கப்பட்டால் இவருடைய பாராளுமன்றத்துக்குரிய இவருடைய வாக்குகள், இவருடைய தமிழ் மக்களுடைய அபிப்பிராயங்கள் எல்லாம் மாறும் என்ற அடிப்படையில் இவர் கதைக்காம இருக்கிறார். இந்த ஒட்டுமொத்தமாக பார்க்கின்ற போது இந்த தமிழ் கட்சி, இந்த தமிழரசு கட்சி, இந்த சைக்கிள் கட்சி எல்லாமே தமிழ் மக்களுக்கு காலங்காலமாக மாபெரும் துரோகங்களை இழைத்துக் கொண்டிருக்கிறது என்பதை நான் பயப்படாமல் சொல்வேன். அதற்குரிய சகல ஆதாரங்களையும் என்னால் நிரூபிக்க முடியும். இனிமேலும் தமிழ் மக்கள் தமிழரசு கட்சி தான் உங்களுடைய விடிவை தேடி தரும் என்று நீங்கள் நினைத்தால் இந்த அரசியலிருந்து நான் விலத்தினா பிறகு இந்த அரசியல் உங்களை ஆளும். அதுவரை சிந்தியுங்கள். இந்த பதிவு உங்களை சிந்திப்பதற்காக. நன்றி, வணக்கம். டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா.